E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே E F Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة. எல்லா புகழும் வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. வல்லவன் அல்லாஹுவின் மகத்தான அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஏனைய எல்லா நபிமார்களின் மீதும் நாயகத்தின் நட்சத்திர தோழர்கள் மீதும் நல்லவர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இந்த புனிதமான அவையில் அமர்ந்திருக்கிற பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய நம்முடைய சர்க்கார் திருவிழா தாவத் பர்காத்தும் முரீதீன்கள், ஆஷிகீன்கள், ஆரிஃபீன்கள், உலமா பெருமக்கள் வந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் பேரருள் நிறைவாக பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நான் என் சில வார்த்தைகளை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, அருள் பொழிகிற அழகான ஒரு சபை சர்க்கார் திருவிழா அவர்களுடைய தலைமையில் இந்த சபை மிகவும் கண்ணியத்தோடும் மிகுந்த மரியாதையோடும் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய ஷேகுனா அவர்களின் ஆயுளை நீடித்து தருவதோடு நமக்கெல்லாம் கடைசி நாள் வரை நம்முடைய கைப்பிடித்து நமக்கெல்லாம் வழிகாட்டி அல்லாஹ்வோடு நம்மை, நம் குடும்பத்தை, நம்மை சார்ந்தவர்களை அந்த நெருக்கத்தையும் தோழமையையும் நமக்கு உருவாக்கி தருவதற்கு அல்லாஹ் அவர்களை நமக்கு காரணமாக ஆக்கி தந்திருக்கிறான். அல்லாஹ் அவருடைய ஹயாத்தை நீளமாக்கி தருவானாக. சலாமத்தையும் பரக்கத்துகளையும் ராகத்துகளையும் அவருடைய வாழ்வில் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. அன்புக்குரிய பெருமக்களே, இந்த உலக வாழ்வில் அல்லாஹ்வின் அன்பை பெறுவதுதான் இலக்காகவும் இலட்சியமாகவும் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அவனுடைய அன்பை பெறுவதுதான் நம்முடைய வாழ்வின் இலக்கு. அதற்கு என்ன வழி என்றால், நம்முடைய வணக்கங்களின் வழியாக மாத்திரம் அந்த இலக்கை தொட்டுவிட முடியுமா என்றால் முடியாது. இலக்கை தொட்டவர்களை நாம் தொட வேண்டும், அவர்களை தொடர வேண்டும், அவர்களின் வாழ்வை வரலாற்றை வாசிக்க வேண்டும், அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். அத்தகைய அடிப்படையில் தான் இந்த உலகில் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான். உலகில் ஆகச் சிறந்தவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களில் அல்லாஹ் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதன்மையான ஒரு நபியாக ஆக்கி தந்தார். அவர்களுக்கு அடுத்த மரியாதையை அந்தஸ்தை பெற்றவர்கள் நாயகத்தின் தோழர்கள். அதன் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள் வலிமார்கள். அந்த வலிமார்களின் வரிசையில் மிக உன்னதமான இடத்தை தக்க வைத்துக் கொண்டவர்கள் கௌசுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பெருமதிப்பிற்குரியவர்களே, அவர்களின் அந்தஸ்தை, அவர்களுடைய மரியாதையை வரலாறுகளில் வாசித்து பார்க்கிற பொழுது புல்லரித்து போகிறது. எத்தனை வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்கிற அந்த வரியை வாசிக்கிற பொழுது, அவர்கள் பிறந்ததிலிருந்து இந்த உலகத்தில் அவர்கள் மறைகிற அந்த கடைசி நிமிடம் வரை அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களாகவும், அந்த அன்பை அடுத்தவர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களையும் அல்லாஹ்வின் நெருக்கத்திற்கு அவர்களை உருவாக்குபவர்களாகவும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்றைய உலகில் மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்றால் நாத்திக சிந்தனைகளோடு நவீன தொழில்நுட்பம் உச்சத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் அடிப்படையில் வாழ்வது என்பது நம்முடைய இளைஞர்களுக்கும் இந்த உலகை நேசிப்பவர்களுக்கும் கசப்பாக இருக்கிறது. அவர்களை மடை மாற்றி அவர்களுடைய சிந்தனையை புதுப்பித்து உண்மையான வாழ்வின் அர்த்தம் எது என்பதனை அறிமுகம் செய்து தருவதற்குரிய தகுதி ஆன்மீகத்திற்கு மாத்திரம்தான் இருக்கிறது. அரசியல் எழுச்சியோ பொருளாதார புரட்சியோ ஒரு மனிதனின் நிம்மதியை உத்தரவாதம் தந்துவிட முடியாது. அவனுடைய வாழ்க்கைக்கு நிம்மதியை தந்துவிட முடியாது. இவ்வுலக வாழ்வையும் மறுஉலக வாழ்க்கையையும் அவனுக்கு மகிழ்ச்சியான ஒன்றாக மாற்றி தந்துவிட முடியாது. ஆன்மீக உணர்வில் அடிப்படையில் மாத்திரம்தான் இந்த உலகத்து வாழ்க்கையும் அவன் அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹ்விடத்தில் இந்த வாழ்வை நான் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொண்டேன் என்று அல்லாஹ்விற்கு முன்னால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அவன் பணிவோடும் பெருமிதத்தோடும் அங்கே நிற்க முடியும். பெருமக்களே, தொண்ணூத்தி ஒரு வயது வரை வாழ்ந்தவர்கள் ஹஸரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஹிஜ்ரி நானூற்றி எழுபதில் பிறந்து ஐநூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்த உலகத்தை விட்டு மறைகிறார்கள். ஜீலான் நகரில் பிறந்து பக்தாதில் மறைந்த அந்த மாமேதை இந்த உலகத்தில் வாழ்ந்த தொண்ணூத்தி ஓரு வயதிலும் ஒவ்வொரு வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் மகத்தான சாதனைகளை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். கௌதுல் அஅலம் என்கிற அடைமொழியோடு இந்த உலகம் அவர்களை அழைக்கிறது. கௌ என்கிற அந்த தரம் என்பது வலிமார்களின் தரத்தில் மிக உயர்ந்த தரம். அது என்ன தரம்? அந்த தரத்திற்கான அடையாளம் எதுவென்றால், சாமானியமான மனிதர்களையும் கூட அல்லாஹ்வுடைய வழியாக மாற்றுகிற ஒரு அற்புத ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். பெருமதிப்பிற்குரியவர்களே, அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள்தான் பலஸ்தீனத்தை மீட்டிய, பைத்துல் முகத்தஸை மீட்டிய சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள். முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து இருபது வருடங்களுக்கு பின்பு ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றில் மிஅராஜுடைய அந்த இரவில் தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் பைத்துல் முகத்தஸை அவர்கள் மீட்டித் தருகிறார்கள்.
மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த உலகம் சந்தித்த அவலங்கள் இரண்டு. ஒன்று, படித்தவர்கள் அறிவியல் துறையில் முன்னேறி அறிவியல் அடிப்படையில் மிக உச்சத்தை அடைந்த இந்த உலகத்தில் பக்தி என்பது காணாமல் போயிருந்தது. ஆன்மீகம் என்பது அவர்களுக்கு கசப்பை தரக்கூடிய ஒன்றாக இருந்தது. எனவே அறிவியலில் உச்சத்தை தொட்ட மக்கள் ஆன்மீகத்தின் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மறுத்தார்கள். அத்தகைய ஒரு சூழல் இருந்தது. அதுபோல ஆன்மீகம் என்கிற பெயரில் ஷரியத்தை புறக்கணித்து ஒரு தாறுமாறான ஒரு போக்கு ஆன்மீகம் என்கிற பெயரிலும் இருந்தது. ஹஜ்ரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அகிலம் சந்தித்த இந்த இரண்டு அவலங்களையும் சமநிலைப்படுத்தி மிகச்சரியாக இந்த சமூகத்தை வழிநடத்திய பெருந்தகையாக அவர்கள் இருந்தார்கள். அவருடைய ஆசிரியர் பெருந்தகை அபூ சயீத் மக்ரமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் கல்வி பயின்ற பயில வந்த பொழுது அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் தெரிந்த அந்த ஆத்மீக பலத்தை புரிந்து கொண்டு மக்களிடத்தில் சொற்பொழிவாற்றுவதற்காக வேண்டி வேண்டுகிறார்கள். உஸ்தாத் அவர்களுடைய அந்த வேண்டுதலை உடனடியாக மறுக்க முடியாமல் தயங்கி நின்ற பொழுது அவர்களுக்கு உற்சாகமூட்டி ஆர்வப்படுத்தி தன்னுடைய மதரசாவுடைய முற்றத்திலேயே அவர்களுக்காக வேண்டிய ஒரு பயானுடைய சொற்பொழிவு மேடையை ஒன்றை அமைத்துக் கொடுத்து அவர்களை உரையாற்றச் செய்கிறார்கள். வாரத்திற்கு மூன்று நாள், ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வாரத்திற்கு மூன்று நாள் பயான் செய்கிற அந்த பழக்கத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து மக்களுக்கு உரையாற்றுவதற்காக மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் மக்களை நோக்கி வருவார்கள். ஆனால் கௌசனா ஷேக் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வாழ்வில் பார்த்தால் இவர்கள் சொற்பொழிவாற்றுகிற அந்த இடத்தை நோக்கி உலகத்தில் இருக்கிற பல பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து குவிவார்கள். சுமார் தொண்ணூறாயிரம் பேர்கள் அவருடைய உரையை கேட்பதற்கு குழுமியிருந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் உரை நிகழ்த்துகிற பொழுது மனிதர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய மனங்களில் மகத்தான மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவர்களின் ஒரு உரை கேட்டு மனம் திருந்தி இறைவனின் தொடர்பில் மகத்தான உச்சத்தை அடைந்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. பெருமக்களே, சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் நடத்திய அந்த அரசியல் போராட்டத்திலும் கூட மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மதரசாவில் அவர்களிடத்தில் ஆன்மீக பயிற்சியை பெற்ற மாணவர்களும் கூட அந்த அரசியல் களத்தில் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்கிற வரலாற்றை பார்க்கிற பொழுது வலிமார்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறார். தன்னை சார்ந்து தன்னுடைய அறிவுரைகளை கேட்டு வளர்கிற இந்த சமூகம் அல்லாஹ்வின் தொடர்பிலிருந்து அவர்கள் ஒருபோதும் விடுபட்டு விடக்கூடாது என்கிற அந்த விருப்பம் இருக்கிற அதே நேரத்தில் சமூகத்தின் மீது மகத்தான அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். சர்க்கார் அவர்களோடு நெருங்கிய உறவில் இருப்பவர்கள், பழக்கத்தில் இருப்பவர்கள், தோழமையில் இருப்பவர்கள் நாம் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய ஆன்மீக முறை, அவருடைய ஆன்மீக வழிகாட்டுதல் நம்முடைய மனதிற்கு எவ்வளவு இதமாகவும் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தக்கூடிய அமைப்பில் எப்படி அமைகிறதோ அதுபோல ஒரு சின்ன விஷயத்திலும் கூட திரு திண்டுக்கல்லில் இருக்கிற கான்காவிலே நாங்கள் பார்த்தோம். ஆடு அங்கே அவர்களுக்கு அங்கே அந்த கான்காவிலே இருந்தது, ஒரு ஆடு இருந்தது. அவர்கள் பயான் செய்ய அமர்கிற பொழுது அந்த ஆட்டிற்கு உணவு கொடுத்து விட்டீர்களா என்று கேட்கிறார். அதற்கு தண்ணீர் கொடுத்து விட்டதா என்று கேட்கிறார்கள். பக்கத்திற்கு போய் அங்கே அந்த ஆட்டிற்கான உணவுகளை அவர்களே நேரடியாக வந்து கொடுத்தார். இது சாதாரணமான ஒரு சின்ன விஷயம் என்று கருதுகிறோம். அவர்களிடத்திலே நெருங்கி இருக்கிற அந்த நேசர்களுக்கெல்லாம் முரீதுகளுக்கெல்லாம் தெரியும், இந்த சமூகத்தை எல்லா வழிகளிலும் சமநிலைப்படுத்தி அல்லாஹ்வின் அன்பை பெறுவதற்குரிய வழிகள் உலகத்தில் எதுவெல்லாம் உண்டோ அவற்றையெல்லாம் அறிமுகம் செய்து அல்லாஹ்வை பற்றிய சிந்தனைகளை அவருடைய ஆழ்மனதில் விதைக்கிற ஒரு மகத்தான பணியை ஒரு பாரம்பரிய தொடரில் கௌசுல் ஆலம் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய அந்த பாரம்பரியத்தில் இருந்து கொண்டு சர்க்கார் கிப்லா அவர்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர்கள் எழுதின புத்தகங்கள், கௌசுல் ஆலம் எழுதிய புத்தகங்கள், கிதாபுகள் நிறைய இருக்கிறது. சிர்ருல் அஸ்ரார் என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது, ஃபத்ஹுல் ரப்பானி என்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது, ஃபுதூஹுல் கைப் என்கிற புத்தகம் இருக்கிறது, இன்னும் ஏராளமான புத்தகங்கள். மாணவர்களுக்கு அரபு கல்லூரியில் பயிலுகிற மாணவர்களுக்கு வெறுமனே தப்சீர், ஹதீஸ், தாரீக் என்பதோடு ஆன்மீக உணர்வை அழுத்தமாக அவருடைய உள்ளத்தில் ஆழ்மனதில் பதித்துவிட வேண்டும் என்கிற மகத்தான அடிப்படையில் குட்டிக்காத்தூரில் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக மையமாக திகழ்கிற பன்னூற்றுக்கணக்கான மாணவர்கள் பகிர்ந்து வருகிற அந்த மதரசாவில் மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய மனிதர்களை பண்படுத்துகிற இந்த புத்தகங்கள் எல்லாம் அங்கே பாடத்திட்டத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினிய பெருமக்களே, அந்த வலிமார்களின் வரிசைகளை, ஒன்று வலிமார்களை பார்ப்பது, அவர்களை அவர்களின் தொடர்பில் இருப்பது, அவர்களை தொடர்வது, அவர்களுடைய பேச்சில் அவர்களுடைய சிந்தனையில் வாழ்வது என்பதெல்லாம் நம்மை நாம் உயிர்ப்பித்துக் கொள்வதற்குரிய ஒரு செயல். இந்த உலகத்தின் மாயைகளில் விழுந்து விடாமல், இந்த உலகத்தின் ஈர்ப்புகளில் நம்மை இழந்து விடாமல், இது மாதிரியான சபைகளில் அவர்களின் திருமுகம் பார்த்து, அவர்களுடைய திருவாய் பார்த்து, அவருடைய ஒவ்வொரு சொற்களையும் நம்முடைய உள்மனதில் ஆழ்மனதில் உள்வாங்கிக் கொள்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையின் இருட்டு பகுதிகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நாம் திணறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அது வெளிச்சம் தரும். அன்பிற்கினியவர்களே, அத்தகைய ஒரு அனுபவங்களை அவர்களை சார்ந்தவர்கள், அவர்களின் பேச்சுக்களை கேட்பவர்கள், அவர்களின் சபைகளுக்கு வருகிறவர்கள் அனைவரும் இந்த ஆத்மீக இந்த ஆனந்த அனுபவத்தை அடைந்துவிட வேண்டும் என்பதற்காகவே பெருமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய ஷேகுனா அவர்கள். பெருமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவர்கள் பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள், மனிதர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உடலின் அசதியும் உடலின் களைப்பும் அவர்களுக்கு பெரிதாக இருப்பதில்லை. வழிகாட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டது என்றால் உடலின் அசதி அவர்களுக்கு பெரிதாகவே தெரிவதில்லை என்கிற அந்த நிலைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஷேகுனா அவர்களுடைய ஆயுளில், அவருடைய உடல் நல உடல் நலனில், அவருடைய சமூக அக்கறையில் இந்த சமூகத்தை நல்வழிப்படுத்திவிட வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. மென்மேலும் அவர்கள் இன்னும் இதை விடவும் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அவர்களுக்கு நம்பிக்கை தருகிற வகைகளில் அவர்களிடத்தில் பையத்தை பெறுகிற, பையத்தை பெற்றிருக்கிற, பையத்தை பெறப்போகிற நாம் எல்லாம் அவர்களுக்கு இன்னும் நம்பிக்கை தருகிற வகைகளில் நம்முடைய வாழ்வு மலர்வதற்குரிய ஒரு மாற்றங்களை அவருடைய கண்களுக்கு முன்னால் கண்டுகளிக்க வேண்டும், அதற்கு நசீபை தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி அல்லாஹ் ஷானஹு அதற்குரிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வலிமார்களை நேசிக்கிற, வலிமார்களின் வழியில் வாழ்கிற, உலகத்தில் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை பார்க்கிற, அவர்களை அவர்களை மகிழ்விக்கிற, அவர்களோடு உடன் இருக்கிற, உடன் இருந்து அவர்களின் அறிவையும் ஞானத்தையும் உள்வாங்கிக் கொள்கிற, அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை பக்குவப்படுத்துகிற ஒரு மேன்மையான ஒரு நிலையை அல்லாஹ் நபிமார்களின் பொருட்டினால், வலிமார்களின் பொருட்டினால், நம்மை வழிகாட்டுகிற ஷேகுனாவின் பொருட்டினால் அல்லாஹ் ஷானஹு தஆலா நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி இந்த வாய்ப்பை தந்தமைக்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.